மீன ராசி வந்து ராசிநாதன் குரு. குருங்கிறது அப்படி ஹானஸ்டாக கௌரவமாக இருக்குன்னு நினைக்க வைக்கும். வரட்டு கௌரவம்னா பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் வீணாக போவீங்க. ஆனால் வரட்டு கௌரவம் பார்த்து தான் ரெண்டு வருஷமா மூணு வருஷம் மீன ராசிக்காரன் வீணாவே போயாச்சு. அது பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி ஆம்பளை பையனாக இருந்தாலும் சரி மீன ராசிக்காரங்கள் கல்யாணம் ஆகாதவங்க பாதிக்கப்பட்டீங்கிறது சொல்ல வரலாம். கல்யாணம் ஆனவங்க வாழ்க்கை அது ஒரு மாதிரி போயிட்டு இருக்கும். போயிட்டு இருந்தாலும் ரைட்டு, கஷ்டமாக இருக்குது. கடன் வாங்கி கேட்காத இடத்துலலாம் கடன் கேட்க வச்சு வாங்கி அப்படி ரொட்டேஷன் லைஃப் ஓடிட்டு இருக்கேன். லைஃப் ஓடிட்டு இருந்தாலுமே திருமணம் ஆனவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்பு குறைவு, திருமணம் ஆகாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்பு அதிகம். வேலை கிடைச்சவங்களுடைய பாதிப்பு அது வந்து குறைவு, வேலை கிடைக்காதவங்களுடைய பாதிப்பு அதிகம். வேலை கிடைக்கலையே வேலை கிடைக்கலையே இப்போ தான் நீங்கள் போய் மாட்டுறீங்க. இந்த வேலை இல்லாதவங்க போய் பத்து லட்சம் கட்டு வேலை கிடைக்குன்னு சொல்லி சொல்கிறான் பார்த்தீங்களா, நானாச்சு வேலைக்குன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா. இப்போ இந்த மாதிரி ஜென்மச்சனி காலகட்டங்களில் தான் ஜென்மச்சனின்னு வந்துட்டா புருஷன் பொண்டாட்டி ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்க வைக்கும், அப்பா அம்மாவை ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்க வைக்கும்.